தமிழ்நாட்டில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை நிறைவு பெற்றிருக்கிறது. வேட்பு மனுக்களை திரும்ப பெற மார்ச் 30ஆம் தேதி கடைசி நாளாகும். தமிழ்நாடு புதுச்சேரியில் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை நிறைவு பெற்றிருக்கிறது. சேலத்தில் 39 வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் 27 பேரின் மனுக்கள் ஏற்கப்பட்டிருக்கிறது. வேட்பு மனுக்களை திரும்ப பெற மார்ச் 30ஆம் தேதி கடைசி நாளாகும். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் இருக்கிறார். கண்ணன், விவரங்கள்.
தமிழகத்தில் உள்ள 39 நாடாளுமன்ற மக்களவை தொகுதிகளுக்கான தேர்தலானது ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறுகிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த 20ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி, அதாவது நேற்று வரை நடைபெற்றது. இந்நிலையில் இன்று வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெற்றது. அதன்படி 39 நாடாளுமன்ற மக்களவை தொகுதிகளுக்கும் உள்ள தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் முன்னிலையில் வேட்புமனுக்களான பரிசீலனை நடைபெற்றது. காலை 11 மணிக்கு தொடங்கிய வேட்புமனுக்கள் பரிசீலனையானது மாலை 3 மணி வரை நடைபெற்றது. இதன்படி பார்த்தோம் என்றால் தமிழகத்தில் நேற்று வரை 1749 வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதாவது 1403 வேட்பாளர்கள் மொத்தம் 1449 வேட்புமனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். இந்த வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனையானது இன்று காலை 11 மணியிலிருந்து 3 மணி வரை நடைபெற்று தற்போது நிறைவு பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஏற்கப்பட்ட வேட்புமனுக்களின் பட்டியலை சம்பந்தப்பட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் வெளியிடுவார்கள். அதாவது இதன் பிறகு 30ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் வேட்புமனுக்களை திரும்ப பெறுபவர்கள் திரும்ப பெறலாம். இதனைத் தொடர்ந்து 30ஆம் தேதி மாலை 5 மணிக்கு பிறகு உடனடியாக இறுதி வேட்பாளர் பட்டியலானது தேர்தல் நடத்தும் அதிகாரியால் வெளியிடப்படும்.
கண்ணன், இப்ப சென்னையை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 மக்களவை தொகுதிகள் இருக்கு. இதுல எத்தனை வேட்பு மனுக்கள் பெறப்பட்டிருக்கிறது? அந்த பரிசீலனை முடிஞ்சு எத்தனை வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டிருக்கிறது, எத்தனை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது சென்னையை பொறுத்த வரைக்கும்?
சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னை வடக்கு, சென்னை தெற்கு, சென்னை மத்தியம் என்று 3 தொகுதிகள் உள்ளது. இந்த 3 தொகுதியில் சென்னை வடக்கு தொகுதியில் மொத்தம் 67 வேட்புமனுக்களும், சென்னை தெற்கு தொகுதியில் 64 வேட்புமனுக்களும், சென்னை சென்ட்ரல் தொகுதியில் 58 வேட்புமனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனையானது இன்று நடைபெற்றது. இந்த பரிசீலனையில் முக்கிய வேட்பாளர்களின் வேட்புமனுக்கள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதாவது சென்னை மத்திய தொகுதியில் தயாநிதி மாறன், சென்னை தெற்கு தொகுதியில் திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் மற்றும் இவர் அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன், சென்னை வடக்கு தொகுதியில் திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி மற்றும் அதிமுக வேட்பாளர் உள்ளிட்ட முக்கிய வேட்பாளர்கள் வேட்புமனுவானது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது தொடர்பாக நாம் தேர்தல் நடத்தும் அதிகாரிகளிடம் கேட்கும் போது இந்த மூன்று தொகுதிகளிலும் பெரும்பாலான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும், ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்புமனுக்களின் விவரம் அதாவது இன்னும் அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலரின் அலுவலகத்திலிருந்து வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.